பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். 1 பேதுரு 5:6. ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். இந்த நாளின் செய்தியானது கர்த்தர் உயர்த்துவார். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். அந்த முன்னேற்றத்தை சென்றடைய உயர்ந்த எண்ணங்களும் கடின உழைப்பும் விடாமுயற்சியுமான விருப்பம் இருக்க வேண்டும். பொதுவாக முன்னேற்றத்தை கண்டவர்களிடம் இப்படிப்பட்ட குணலட்சணங்கள் இருந்திருக்கும். பொருளாதாரத்திலும் பதவிகளிலும் சமுதாயத்திலும் உயர விரும்புபவர்கள் எப்பொழுதும் தேவ கிருபையும் உண்மையான நேர்வழிகளையும் தன்னிலமில்லாத உழைப்புகளையும் சார்ந்து வாழ்ந்தால் சமாதானமும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். வருத்த தகுந்த விதத்தில் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், உயர்வு அடைய வேண்டும் என்ற விருப்பத்திற்கு கருப்பான ஒரு பக்கம் இருக்கிறது. சபையிலும் சமுதாயத்திலும் அரசியலிலும் தன்னிலம் நிறைந்து காணப்படுவதால் தாங்கள் விரும்பிய உயர்வை பெற எந்த தவறையும் துணிகரமாக செய்ய ஆரம்பித்து விடுகின்றனர். சவுல் இஸ்ரவேலின் ஜனங்களில் முதல் ராஜாவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது மிகவும் தாழ்மையாக நடந்து கொண்டார். பின்னர் படிப்படியாக தன்னலமும் பெருமையும் ஆணவமும் அவரை பற்றி கொண்டது. பலி செலுத்துங்கள் சவுலின் வேலையல்ல. ஆனால் சாமுவேல் பிந்திவிட்டதால் சொல்லி சவுலே பலியை செலுத்துகிறார். நான் ராஜா, நான் எதையும் செய்யலாம் என்ற எண்ணம் சாமுவேல் சவுலை பார்த்து, புத்தியீனமாய் செய்தீர், உம்முடைய தேவனாக கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை கை கொள்ளாமல் போனீர் என்று சொல்கிறார். இன்றும் அநேக உயர்ந்த ஸ்தானத்தை அடைந்தவுடன் சவுல் போன்று ஆணவத்துடன் நடந்து கொள்கின்றனர். தேவன் தெரிந்து தேசத்திற்கு தேவனின் உண்மை வழியை காண்பிக்க வேண்டும் என்ப குறிக்கோள் இந்த சவுல் மறந்து மீண்டும் தவறாக நடந்து கொண்டான். கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தீர். நீ இஸ்ரவேலின் மேல் ராஜாவாகும்படிக்கு கர்த்தர் உன்னையும் உம்மை புறக்கணித்து தள்ளினார். அப்பொழுதும் சவுல் தன்னிலமாகவே சிந்தித்தார். வாழ்க்கையில் உயர வேண்டும், முன்னேற வேண்டும் என்பதில் தவறில்லை. நமது ஆரம்ப காலங்களை மறக்காமல் தன்னிலமில்லாமல் தாழ்மையோடு நேர் வழியில் முன்னேறினால் எல்லோருக்கும் ஆசீர்வாதம் இருக்கும். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உயர்த்துவார் என்று சொல்லி யாக்கோபு 4:10 வாசிக்கிறோம். எனவே தேவனுடைய பிள்ளைகளே, ஏற்ற காலத்தில் தேவனை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கிறீங்க என்று சொல்லி வேத வாக்கியம் சொல்கிறது. அந்த வசனத்துக்கு இருங்க, நம்ம ஒப்பு கொடுப்போம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.